ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். மகேஷின் செல்போன் ஒலித்தது. டேய் மனோ, போன் எடுத்து பேசுப்பா, அப்பா குளிச்சிட்டு இருக்காருப்பா என்றாள் மகேஷின் மனைவி மாலா. மகேஷின் அக்கா அனிதாதான் பேசினார். நானும் மகள் வள்ளியும் அங்கே கிளம்பி வரோம். ரெண்டு நாள் அங்கேதான் இருப்போம். தகவல் சொல்லத்தான் கூப்பிட்டேன். மகேஷிடம் சொல்லிடு மனோ என்றாள் அத்தை அனு. சரிங்க அத்தை என்றான் மனோ. விஷயத்தை சொன்னான் மனோ. என்னங்க, உங்க அக்காவுக்கு நீங்க உடனே போன் செய்யுங்க. நாங்க இன்று இரவே வெளியூர் போகிறோம் என்று சொல்லிடுங்க என்றாள் மாலா. எங்க அக்கா சொன்னா கேட்கிற ஆள் கிடையாது. அவ வரேன்னு சொன்னா நேரா வீட்டுக்குத்தான் வந்துடுவா. மாலா, தெரியாதா உனக்கு? கேட்டார் மகேஷ். தெரிந்ததால் தான் அவர்களை வரவிடாமல் செய்யணும் என்று பார்க்கிறேன். அந்த வாயாடி வள்ளியை சமாளிக்கவே முடியாதுங்க என்றாள் மாலா. நாத்தனார் மகள் வ வள்ளியைத்தான் வாயாடி வள்ளி என்று குறிப்பிட்டாள் மாலா. மா, ஒரு ஐடியா அம்மா என்றான் மனா மனோ. நீ வேற சொல்லுடா, என்ன ஐடியா கேட்டாள் மாலா. என் ஃப்ரெண்ட் பாலு அவங்க தாத்தா வீட்டுக்குத்தான் இப்போ போயிருக்கான்மா. அவங்க கிராமத்தில் திருவிழா நடக்குதுமா. மூணு நாள் பாலு குடும்பத்தினர் கிராமத்தில் தான் இருப்பாங்க. பாலுவின் தாத்தா வீடு பெரியதுமா. பாலு நம் எல்லாரையும் திருவிழா பார்க்க வர சொல்லி கூப்பிட்டான்மா. அதான் நாம இப்ப பாலுவுக்கு ஃபோன் செய்து சொல்லிட்டு பேசாம அவங்க கிராமத்துக்கு போவோமா? வீட்டை பூட்டி விட்டு போனால் அத்தையும் வள்ளியும் வந்து பார்த்துட்டு போகட்டும்மா என்றான் மனோ. இது நல்ல ஐடியாவாகத்தானே இருக்கு என்றாள் மாலா. மாலா, அப்புறம் அக்கா வந்து சண்டை போடுவா என்றாள் மகேஷ். அங்கே கிராமத்தில் டவர் கிடைக்காதுப்பா, பார்த்துக்கலாம்ப்பா என்றான் மனோ. இல்லை மனோ, நான் ஃபோன் செய்து அக்காவிடம் விஷயத்தை ஒரு வார்த்தை சொல்லிவிடுறேன் என்றாள் மகேஷ். என்ன சொல்ல போறீங்க? உனக்கு பயந்து மாலா கிராமத்துக்கு போயிருக்கான்னு சொல்ல போறீங்களா? கேட்டாள் மாலா. அப்படி இல்லை மாலா, ஏற்கனவே நான் என் ஃப்ரெண்ட் ஊருக்கு கிளம்பிட்டேன்கா. அது மனோவுக்கு தெரியாதுக்கா. என் லீவ் என்பதால் மாலா மனோவும் என்னுடன் வர்றாங்கக்கா என்று சொல்லிடுறேன் மாலா. நாளைக்கு அக்காவும் வள்ளியும் இங்கே வந்து பிரச்சனை பண்ணுவாங்கல்ல, அதான் என்றார் மகேஷ். நீங்க சொல்றதும் சரிதாங்க என்றாள் மாலா. பாலு வீட்டிற்கு இரவே காரில் சென்றனர் மகேஷ், மாலா, மனோ மூவரும். பாலுவின் தாத்தா தாமு அவர்களை வரவேற்று உபசரித்தார். பாலுவுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. வாடா மனோ, வா வா, நான் கூப்பிடும்போது யோசிச்ச அது சரி, எப்படியோ நீ உன் பெற்றோருடன் இங்கே வந்தது மிக்க மகிழ்ச்சி மனோ என்றான் பாலு. மாடியில் நாலு கெஸ்ட் ரூம் இருக்கு மனோ, நீங்க ஒரு ரூமில் தங்கிக்கோங்க. நாளை மாலை எங்க தாத்தா தாமுவின் ஃப்ரெண்ட் பரமுவின் பேத்தியின் பரதநாட்டியம் இருக்கு, அவங்க வந்து ஒரு கெஸ்ட் ரூமில் தங்குவாங்க என்றான் பாலு. ஓஹோ அப்படியா என்றான் மனோ. பாலு, எல்லோரையும் டிஃபன் சாப்பிட அழைச்சிட்டு வாப்பா என்றார் தாத்தா தாமு. இதோ வரோம் தாத்தா என்றான் பாலு. நைட் அனைவரும் கேசரி, இட்லி, தோசை, சட்னி, சாம்பார் டிஃபன் சாப்பிட்டனர். எல்லோரும் போய் ரெஸ்ட் எடுங்க. நாளை காலை பால் குடம், அப்புறம் பொங்கல் வைத்தல், முளைப்பாரி, தேர் திருவிழா எல்லாமே இருக்கு என்றார் தாத்தா தாமு. அடுத்து நாளை மாலை என் நண்பர் பரமு பே பரமுவின் பேத்தியின் பரதநாட்டியம்தான் சிறப்பு நிகழ்ச்சி என்றார் தாமு. ஓகே பாலு, நாளை காலை பார்ப்போம், குட் நைட் என்றான் மனோ. ஓகே, குட் நைட் மனோ என்றான் பாலு. திருவிழா எல்லாம் சிறப்பாக நடந்தது. மாலை பரதநாட்டிய அரங்கேற்ற நிகழ்ச்சிதான் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். மனோ அவன் அம்மா அப்பாவை முதல் வரிசையில் அமர வைத்தான் பாலு. சிறிது நேரத்தில் கார் ஒன்று வந்தது.
அதிலிருந்து பரதநாட்டியம் ஆடும் சிறுமி, அவள் அம்மா அப்பா வந்தனர். Hi uncle, how are you? What a surprise! குரல் கேட்டு திரும்பி பார்த்தார் மகேஷ். அக்கா மகள் வள்ளிதான் பரதநாட்டிய ட்ரெஸ்ஸில் வந்திருந்தாள். நீ எங்கேம்மா இங்கே? கேட்டார் மகேஷ். அதே தான் நானும் கேட்கிறேன் மா, இங்கே பாருங்க என்றாள் வள்ளி. அடடே தம்பி மகேஷ், நானே உன் வீட்டுக்கு வந்து உங்களை எல்லாம் அழைச்சிட்டு வரணும்னு நினைச்சேன். ஆனா நீதான் எங்கேயோ போறேன்னு சொன்ன. இல்லைங்க அக்கா, நான் இங்க வரேன்னு ஆல்ரெடி அவங்கள்ட்ட சொல்லிட்டேன்க்கா, அதான் என்றாள் மகேஷ். மகேஷ் எப்படி இருக்கீங்க என்றபடியே வந்தார் அக்கா அனிதாவின் கணவர் அருண். ஃபைன் மாமா என்றார் மகேஷ். வாங்க வாங்க என்று எல்லாரும் வாங்க என்று அழைத்தாள் மாலா. வள்ளியின் பரதநாட்டிய அரங்கேற்றம் கோயில் திருவிழாவில் வைக்கலாம் என்று எங்க மாமா பரமு சொன்னார், அதான் என்றாள் அக்கா அனிதா. அப்போ அங்கே வந்தனர் பாலு மகேஷ் இருவரும். என்னடா மகேஷ், உங்க அப்பா டான்ஸ் குரூப்பிடம் பேசிக்கிட்டு இருக்கார், அவருக்கு அவங்களை ஆல்ரெடி தெரியுமா என்ன கேட்டான் பாலு. அவங்க வேற யாருமே இல்லை பாலு, என் அத்தை அனிதாதான் டான்ஸ் ட்ரெஸ்ஸில் இருக்கிறது, அவங்க மகள் வள்ளிதான் என்றான் மகேஷ். ஓஹோ அப்படியா என்றான் பாலு. சரி சரி வா மகேஷ், போய் உட்கார்வோம், சிறிது நேரத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும் என்றான் பாலு. இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.